வணக்கம் நேயர்களே, இது உங்கள் பேசும் நேரம் நிகழ்ச்சி. நேபாளத்தில் கடந்த 2 நாட்களாக மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் நடைபெற்றன. இந்த போராட்டமானது ஒரு பெரிய கலவரத்தில் முடிந்துள்ளது. தீ வைப்பு சம்பவங்கள், கல்வீச்சு சம்பவங்கள் என்று 2 நாட்களாக நம்ம அண்டை நாடான நேபாளம் ஒரு பெரிய கொந்தளிப்பான சூழ்நிலையில் இருந்து வந்தது. இது பற்றி தான் நாம் இன்று விவாதிக்க இருக்கிறோம். இது பற்றி விவாதிப்பதற்காக 2 கருத்துரையாளர்கள் நம்முடன் இணைகிறார்கள். அரங்கத்தில் என்னுடன் திரு கணேஷ்குமார், பேராசிரியர். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னும் சற்று நேரத்தில் இணையம் வாயிலாக பாதுகாப்புத்துறை நிபுணர் நிரஞ்சனும் இணைய இருக்கிறார். நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். கணேஷ்குமார் சார், நான் உங்கள்கிட்ட நேரடியாக அது விவாதத்தை தொடங்கலாம் இருக்கு அப்படின்னு பார்க்குறேன். நேபாளத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முடியாட்சிக்கு அப்புறம் வந்து ஒரு அரசியல் ஒரு ஸ்திரமற்ற ஒரு சூழல் தொடர்ந்து நிலவிட்டு இருக்கு, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது போலவே வந்து ஒரு ஒரு மாற்று சிந்தனை கொண்ட அரசியல், ஒரு கம்யூனிஸ்ட் சிந்தனை, அப்புறம் மாவோயிசம், பல்வேறு விதமான அரசியல் சார்பு ஒரு பிரச்சனை இருக்கு. இது மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கக்கூடிய நேபாளத்துல பொருளாதார பிரச்சனைகள், வேலைவாய்ப்பின்மை, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இது ஒரு சூழல். அது இல்லாமல் இன்னொரு பக்கம் ஒரு புவிசார் அரசியல் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பங்களாதேஷ், நம்ம இலங்கையில் நடந்த விஷயங்களை பார்க்குறோம். அது பொருளாதாரம் சார்ந்த ஒரு பிரச்சனை வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பொதுமக்களிடையே வந்து ஒரு பெரிய கொந்தளிப்பை கொண்டு வந்தது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இதை முதல்ல இந்த மாதிரி விஷயங்களை நீங்க எப்படி ஒப்பிட்டு பார்க்குறீங்க? உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன?
அதாவது ஜியோ பொலிட்டிக்கலி அவங்க அந்த இடத்துல ப்ரெசென்டா இருக்கிறதுனால அவங்களுக்கு பெரிய அழுத்தம், அது முதல்ல. ரெண்டாவது, முதல்ல மன்னராட்சி மாற்றமே வந்து அவங்களுக்கு வந்து சரியான ஒரு ஆரம்பம் கிடையாது. அந்த மன்னராட்சியிலிருந்து மாறி மக்களாட்சி தத்துவம் அப்படின்னு போனதே வந்து சில நாடுகளுக்கு ஒத்து வரும், சில நாடுகளுக்கு ஒத்து வராது. இந்தியாவுக்கு ஒத்து வருது அப்படின்றதுக்காக இந்தியாவுடைய டெமோக்ராட்டிக் சிஸ்டம் வந்து நம்ம மற்ற நாடுகள் மீது நம்ம திணிப்பதில்லை. ஆனா சில நாடுகள் வந்து தன்னுடைய மக்களாட்சி தத்துவத்தில் நாம் அவங்க என்ன பண்றாங்களோ அதையே வந்து எல்லாருமே பண்ணணும்னு சொல்லி மக்களாட்சி தத்துவத்தை கொண்டு போய் திணிப்பதில் சில நாடுகள் ரொம்ப குறியா இருக்காங்க. அந்த மாதிரி திணிச்சால் என்ன நடக்கும் அப்படின்றதோடைய எடுத்துக்காட்டு தான் இப்போ நம்ம நேபாளத்துல பாக்குறோம். அது மாத்திரம் நம்ம வந்து காரணமா எடுத்துக்க முடியாது. அதுக்கப்புறமா மக்களாட்சி தத்துவம் வந்த பிறகு அந்த மக்களாட்சி தத்துவத்தை சார்ந்த அரசாங்கங்கள், நான் சொல்றது கன்சிக்யூட்டிவான அரசாங்கங்கள், 1990ல இருந்து இது வரைக்கும் 1990 35 ஆண்டுகளில் 30 முறை அவங்களுடைய அரசவை மாறி இருக்கு. கிட்டத்தட்ட மோஸ்ட் ஃபெயில்டு டெமோக்ராட்டிக் ஸ்டேட் அப்படின்னா நேபாள் தான் உலகத்திலேயே. கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் 30 தடவை அரசவை மாறி இருக்குன்னா ஒரு வருஷத்துக்கு ஆல்மோஸ்ட் 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு அரசவை மாறி இருக்குன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஸோ அது தவிர இவங்க வந்து இரண்டு பக்கமும், அதாவது பக்கத்துல இருக்கிற நாடு எந்த நாடு உதவி பண்ணுமோ அந்த நாட்டோட நம்ம முதல்ல உள்ள போகணும். ஆனா நம்ம யார் சகோதரனா இருக்கணும் அவனை எதிர்த்து வச்சுக்கிட்டு நீங்க ஒரு பக்கம் அமெரிக்கால சார்ந்துட்டு இன்னொரு பக்கம் சைனாவை சார்ந்துட்டு ரெண்டு பக்கத்துல இருந்து கடன் வாங்கிட்டு ரெண்டு பக்கத்துல இருந்தும் எய்டு வாங்கிட்டு, அதே மாதிரி ரெண்டு பக்கமும் உண்மையா இல்லாம, இந்தியா கூடயும் உண்மையா இல்லாம, அவங்க நாட்டு மக்களுக்குமே உண்மையா இல்லாம இருந்ததுதான் அந்த நாட்டோடைய டவுன்ஃபாலுக்கு மெயின் காரணம். அதே மாதிரி இதுல வந்து இலங்கையோடைய பொருளாதார சீர்கேடுனாலதான் இலங்கை அரசாங்கம் வீழ்ந்தது. அதுக்கப்புறமா திருப்பி ஒரு எலெக்ஷன் நடந்தது, இப்ப மாறி இருக்கு ஓரளவுக்கு எழுந்து வந்து அது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு திவாலான போன ஒரு சுச்சுவேஷன்ல தான் இலங்கை பார்த்தோம். அதே மாதிரி பங்களாதேஷோடைய அரசாங்கமும் ரெஜிம் சேஞ்ச், அதாவது சுத்தி இருக்கு ஆசியாவில் இந்தியாவையும் சைனாவையும் ரஷ்யாவை விட்டா வேற எந்த ஒரு நாட்டிலையும் பொருளாதார ஸ்திரத்தன்மை எப்படி இருக்குதோ அதே மாதிரி அரசியல் ஸ்திரத்தன்மையுமே இல்லை அப்படின்ற மாதிரிதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்மள பக்கத்துல இருக்கக்கூடிய சார்க் நேஷன்ஸ் எடுத்துட்டீங்கன்னா மாலத்தீவுல பிரச்சனை, ஸ்ரீலங்கையில பிரச்சனை, பங்களாதேஷ்ல பிரச்சனை, பாகிஸ்தான்ல பிரச்சனை, இப்ப நேபாளில பிரச்சனை, பூட்டான்ல மன்னர் ஆட்சி இருக்குது, அதனால வந்து இப்போதைக்கு இல்லைன்னு நினைச்சுக்கலாம். பர்மால ஆட்சி மாற்றம், தாய்லாந்துல போன வாரம் வந்து பிரைம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணிட்டாங்க. சோ நீங்க அடுத்தது இந்தோனேஷியால பிரச்சனை, சவுத் கொரியால பிரச்சனை, ஜப்பான்ல பிரச்சனை, எல்லா இடத்துலயுமே இது வந்து ஒரு பேட்டர்னா இருக்கு. இது வந்து it can be an accident அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இதுல கண்டிப்பா ரெஜிம் சேஞ்சுன்ற விஷயம் வெளிநாட்டு சக்திகள் மூலமாக நேபாளத்தில் கட்டமைக்கு விடப்பட்டிருக்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அந்த கட்டவிழ்த்து விடப்பட்ட அந்த வெளிநாட்டு சக்திகளுடைய ஆட்டம் நேபாளத்தில் எடுப்பட்டதுக்கான காரணம் அந்த நாட்டுடைய ஆட்சியாளர்கள் அதை யார் கூட நெருங்கி இருக்கணுமோ அவங்க கூட நெருங்கி இல்லாம தூரத்துல 2000 கிலோமீட்டர் 5000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு நாடு மீது நம்பிக்கை வைத்து பக்கத்தில் இருக்கும் சகோதரனை நம்பாமல் விட்டதனால்தான் இந்த பிரச்சனையில் இருக்கிறார்.
தொடர்ந்து பேசலாம் சார். நிரஞ்சன் சார்ட்டையும் அந்த கருத்தை நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். நிரஞ்சன் சார் வணக்கம். நிரஞ்சன் சார் வணக்கம். சார் கேக்குதா? இணையத்துல ஏதோ பிரச்சனை இருக்கு, தொடர்ந்து பேசலாம். நீங்க இந்த ரெண்டு விஷயம் சொன்னீங்க. அதாவது இப்போ எப்படி வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ் இந்த மற்ற அண்டை நாடுகளுடைய இது ஒரு தொடர்ச்சியான ஒரு ஃபார்முலாவா இருக்கு அப்படிங்கிற விஷயம், அதே போல ஒரு பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் பேசணும். பிறகு இதுக்கு வெளி சக்திகள் வேற ஏதாவது அதோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா அப்படிங்கிற விஷயங்கள் பார்த்தோம். ஆனா இதுல ஒரு பர்டிகுலரா பார்க்கக்கூடிய விஷயம் இந்த ஒரு இளைய தலைமுறையினர், அதாவது அந்த ஏஜென்சி, அந்த அவங்களுடைய ஒரு முன்னெடுப்பு வந்து ஒரு மிக முக்கியமான முன்னெடுப்பாக இருக்கு.
ஜென்சி
பிறகு ரெண்டாவது வந்து ஊழல். அது இந்த அண்டை நாடு எல்லாத்துலேயும் அந்த பிரச்சனைகள் பேசப்பட்ட விஷயம் ஒன்று ஊழல். அப்புறம் வந்து ஒரு வாரிசு அரசியல், அவங்களுடைய ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை முறை வந்து இவங்களுக்கு வந்து ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துது. சொந்த நாட்டில் வேலை இல்லாமல் எல்லாம் புலம்பெயர்ந்து வேலை தேடி போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. இந்த விஷயங்கள் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த நாட்டோடைய ஜிடிபி, அதாவது நிகர வருமானம் இருக்கு இல்லையா, அந்த கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அதுல உள்நாட்டு உற்பத்தி, அதை வந்து 25% 30% வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணத்தை சார்ந்து இருக்கிறது.
ஆமா, நாட்டுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி
இதுவே முதல்ல ஒரு தப்பு. ஸோ அதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்கு. நேபாள் மாதிரி ஒரு சின்ன நாட்டுக்கு அது மிகப்பெரிய ஒரு த்ரெட்டு, அதை அவங்க கவனிக்காம விட்டாங்க. அன்எம்ப்ளாய்மெண்ட் 15%. அதுல நீங்க சொன்ன மாதிரி அந்த ஜென்சி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இளைய தலைமுறைகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட 15% அவங்களும் கிட்டத்தட்ட வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்க. படிச்சிருக்காங்க, வேலை வாய்ப்பு இல்லை. அதுக்கான வேலை வாய்ப்பு இருந்தாலும் அந்த இடத்துல அவர்கள் அமர்த்தப்படுவதில்லை அப்படின்ற மனக்குமுறலும் அவங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு எம்ப்ளாயபிலிட்டி இஷ்யூமே இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கணும். அதே மாதிரி கவர்மெண்ட் வந்து 80% அவங்க வந்து டாக்ஸை நம்பியே இருக்காங்க, டைவர்சிஃபையே பண்ணல. 80ல இருந்து 89% அவங்க டாக்ஸ் இன்கமும் மற்றது 11%. இது எல்லாமே அவங்களுடைய ஆட்சிக்கு காரணமா. அந்த மக்கள் எதனால இவ்வளவு பெருசா பிளாரப் ஆச்சுன்னா, சோசியல் மீடியாவை முடக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க. அந்த டெசிஷன் கரெக்ட், ஆனா டெசிஷன் எடுத்த டைம் முதல்ல ப்ராப்ளம். அதுவும் இல்லாம இதெல்லாம் அவங்க எதிர்பார்த்திருக்கணும். ஏன்னா இவங்க வந்து ரெண்டு பக்கமும் கடன் வாங்கியிருக்காங்க, ரெண்டு பக்கமும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க சொல்றது என்னன்னா, வெளிநாட்டுல இருந்து வந்து ஒரு கம்பெனி இங்க ரெஜிஸ்டர் பண்ணா அந்த கம்பெனி மாத்திரம் தான் சோசியல் மீடியா ரன் பண்ணணும்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. 28ஆம் தேதி ஆகஸ்ட் அதுக்கான கெடு கொடுக்கப்பட்டது. அந்த கெடுவை சில மேற்கத்திய நாடுகளுடைய சமூக வலைதள ஊடகங்களை சார்ந்த நிறுவனங்கள் பதிய விரும்பவில்லையா இல்ல பதிவதில்லைன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க.
முடிவு வந்துட்டாங்க.
ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்றாங்கன்னா, செப்டம்பர் மாசம் 2ஆம் தேதி 3ஆம் தேதி வாக்குல இது வந்து கொஞ்சம் பிளேர் அப் ஆகுது, நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தடை பண்றாங்க. அதுதான் இந்த ஜென்சியோடைய இந்த இஷ்யூ பிளேர் அப் ஆனதுக்கு. ஆனா இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடைபெறும் அப்படின்னா அது பணம் இல்லாமல் நடைபெறாது. அந்த பணத்திற்கு ஆதாரம், அந்த பணம் எங்கிருந்து வந்தது அப்படின்றத செக் பண்ணாங்கன்னா நேபாள் இந்த மாதிரி ஒரு பெரிய இஷ்யூ வந்ததுக்கான காரணியை அவங்க கண்டுபிடிப்பார்கள். இது ஒரே நாள்ல நடந்தது இல்லை. இது மே, அதாவது மார்ச் மாசத்துல இருந்து இது கொஞ்சம் கொஞ்சமா ப்ரூ ஆகி ப்ரூ ஆகி மே மாசம், ஜூன் மாசம், அப்புறமா இப்ப செப்டம்பர்ல இது வெடிச்சிருக்கு. ஆனா இதற்கான அச்சாரம் மார்ச் மாசம் 2025 போடப்பட்டது. அப்போதிலிருந்து இந்த ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு வேலைகள் முடக்கிவிடப்பட்டன. அதோடைய தொடர்ச்சியா தான் இன்னைக்கு ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு.
தொடர்ந்து பேசலாம் சார். நிரஞ்சன் சார் வந்துட்டார், நம்ம தொடர்ந்து பேசலாம். நிரஞ்சன் சார் வணக்கம்.
இப்போ நீங்க வணக்கம் சார்.
வணக்கம்
வணக்கம். நம்ம நேபாள் விஷயத்துல வந்து இப்போ ஒரு புவிசார் அரசியல் ஒரு காரணமா இருக்குமா, இல்லை அந்த உள்நாட்டுடைய பிரச்சனை என்ன, இந்த மாதிரி பல்வேறு ஆங்கிள்கள், பல்வேறு விஷயங்கள் பத்தி பல்வேறு கோணங்கள்ல பல்வேறு விதமான தகவல்கள் வந்து தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கு. உங்களுடைய முதல்கட்ட பார்வை என்ன? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க இந்த பிரச்சனையை?
சார், நான் பங்களாதேஷ்ல நடந்த ஒரு பிரச்சனையோ இல்ல ஸ்ரீலங்கால நடந்த ஒரு பிரச்சனையோ இல்ல நேபாளில நடந்த ஒரு பிரச்சனையோ இல்ல பாகிஸ்தான்ல நடக்க போற பிரச்சனைகளையோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பின்புலன் இருக்கு தவிர்த்து டெம்ப்ளேட் சேமா இருக்கு. அதாவது என்ன நடக்குதோ அது ஒரே மாதிரி இருக்கே தவிர்த்து, ஆனா பின்புலங்கள் வேற. அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட், அது எப்படி தொடங்குது எப்படி முடியுதுன்றது வந்து வேறுபடலாமே தவிர்த்து எல்லாத்துக்கும் ஒரே பின்புலன் தான். இந்த எல்லா நாடுகளுமே ரெண்டு குதிரை மேல சவாரி செய்ய பாக்குது. கணேஷ்குமார் சார் சொன்ன போல ஒன்னு அமெரிக்கா, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சைனா. சைனா கிட்ட வாங்கிய கடன்களும் அமெரிக்காவை அவர்கள் நாட முயற்சிக்கும் அவர்களின் போக்கும் ரெண்டுமே வந்து இந்த நிலைமை அவர்களை தள்ளியுள்ளது. குறிப்பிட்டு சொல்லணும்னா பங்களாதேஷ் எடுத்துக்கிட்டாலும் இதேதான் கிட்டத்தட்ட சூழ்நிலை. நேபாள், பாகிஸ்தான்ல வந்து வெளிப்படையா ஏன் வரலன்னா அங்க ராணுவம் கொஞ்சம் சக்தி வாய்ந்த பலம் வாய்ந்த ராணுவமா இருக்கிறதுனால அங்க எலெக்ஷன்ஸை ரிக் பண்ணா கூட பெருசா யாருக்கும் தெரியல. ஆனா அங்கேயும் இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு போலி ஜனநாயகம் தான் அங்க ஏற்பட்டுள்ளது. நேபாளில் கடந்த 15 ஆண்டுகளில் 17 அரசுகள் மாறியுள்ளன. கம்யூனிஸ்ட் கட்சியை ரெண்டா உடைஞ்சிருக்கு. நேபாளி காங்கிரஸ் என்ற கட்சி இன்று ஓலியோட, அதாவது பதவி விலகிய ஓலியோடு கூட்டு சேர்ந்து ஆட்சியை அமைத்திருந்தார். இன்னொன்னு நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது, இதுல யார் மறைமுகமான கை இருக்கிறதுன்றத நம்ம அப்பாற்பட்ட பிரச்சனை. அமெரிக்கா, சைனா எல்லாருக்கும் தெரிந்தது. இதில் ராணுவத்தின் நிலைப்பாடு என்ன, அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது முக்கியமான கேள்வியாக எல்லோர் மனதிலும் தோன்ற வேண்டிய ஒன்று. அதற்கு நான் ஒரு என்னோட கருத்தை நான் சொல்லுவது, இந்திய அரசின் கருத்தோ இல்ல மத்தவங்களோட கருத்து, என்னோட தனிப்பட்ட கருத்து என்னடான்னா, ராணுவ தளபதி அவர் பேசும்போது அவர் பின்னால இருக்கும் அந்த படத்தை பாத்தீங்கன்னா விக்ரம் ஷா, பீர் விக்ரம் ஷா, அதாவது நேபாளோட முதல் மன்னரோட போட்டோவை பின்னாடி பின்புலமா வச்சுக்கிட்டு அவர் பேசி இருக்கிறார் நேபாள் மக்களிடம். இன்று நேபாளத்தில் ராணுவம் பல பகுதிகளில் இறங்கியுள்ளது. பங்களாதேஷில் என்ன நடந்ததோ அதே போல் இங்கே ஒரு ரேப்பரை, ஹிப்ஹாப் ரேப்பர் என்று கூப்பிடப்படும், இன்னும் சொல்ல போனால் ஷா, அதாவது பாலேந்திர ஷா என்று கூப்பிடப்படும் மகாதேசி, அதாவது பீகாரை ஒட்டிய இருக்கக்கூடிய பகுதிகளில் மகாதேசி என்று சொல்லுவார்கள் மிथिலாஞ்சல் என்ற பகுதியை. அதே வந்து மலைப்பகுதிகளை பஹாடி என்று சொல்வார்கள். அந்த பஹாடி இப்போ இந்த பாலேந்திர ஷா என்பவர் ஒரு பௌத்த மதத்தை சேர்ந்தவர்.
அவர் அமெரிக்காவுக்கு மிகவும் ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கும் ஒரு நபர். 61,000 வாக்கு வித்தியாசத்தில் அவர் தனித்து நின்று, சுயேட்சையாக நின்று அவர் காட்மண்டு மேயராக தேர்வு செய்யப்பட்டார். இப்பொழுது யூனிஸை எப்படி நிறுவ பார்த்தார்களோ அதுபோல் இவரையும் நிறுவுவார்கள் என்ற ஒரு எண்ணம் பல பேரிடையே நிலவினாலும் இதில் இராணுவத்தின் நிலைப்பாடு என்னவாக இருக்க போகிறது என்று நாம் உற்று கவனிக்க வேண்டும். அதே சமயத்தில் இந்தியாவின் நிலைப்பாடு என்னவாக இருக்க போகிறது என்று நாம் உற்று கவனிக்க வேண்டும். ஏன்னா நேபாளுக்கு சைனா கிட்ட இருந்து சப்ளைஸ் வர்றது ரொம்ப கஷ்டம். ஒரு பக்கம் ஹிமாலயாஸ் இருக்கு, சப்ளை போகணும்னா இந்தியால இருந்து தான் போகணும் அவங்களுக்கு எல்லா சப்ளையுமே.
கண்டிப்பா.
பங்களாதேஷ் இந்தியாவை பாய்ச்சிக்கிட்ட மாதிரி நேபாள் பாய்ச்சிக்க முடியாது.
கண்டிப்பா.
ஒண்ணு என்னோட கடைசி ஒரு கருத்தா சொல்றேன், America is trying to make a ring of fire around India. பிரச்சனைக்குரிய பகுதிகள் இந்தியாவை சுத்தி ஏற்படுத்தினா இந்தியா வந்து பிரச்சனையில ஆழ்த்தலாம், பார்டர்ல, அதாவது நம்மளோட எல்லை பகுதிகளில் பிரச்சனையை ஆழ்த்தலாம் அப்படின்னு சொல்றது அவங்களோட ஒரு எண்ணமா அது பிரதிபலிக்கும் அப்படின்னு தான் நான் எடுத்துக்கிறேன்.
அது கரெக்ட் தான் சார். ஆனா இந்த ஒரு புவிசார் அரசியல் விஷயமும் சரி, இல்ல ஒரு ரெண்டு நாடுகளுக்குள்ள இருக்க விஷயங்கள் பத்தி, இல்ல நேபாளுக்கு புறமா இருக்கக்கூடிய மற்ற நாடுகளுடைய அதோடைய ஒரு ஈக்குவேஷன் பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதை தாண்டி இப்போ அந்த நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இப்போ குறிப்பாக அந்த ஜென்சி இளைய தலைமுறைகள் அவர்கள் போராட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இல்லை அந்த நாட்டுல வேலை வாய்ப்பின்மை, இல்லைன்னா பொருளாதார பிரச்சனை, இல்லை கடந்த தொடர்ந்த ஆண்டு அரசுகளுடைய ஒரு சரியான ஆட்சி முறை சரியா இல்லாதனால ஊழல், ஒரு வாரிசுகளுடைய ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை முறை, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பேசு பொருளாயிருக்கு இல்லையா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இப்போ அதை வந்து எல்லா பகுதிகளுக்கும் அது பொருத்தமா இருக்கும், அதே மாதிரி இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அது வந்து ஒரு பெக்குலியராக தெரியுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், ஜென்சி என்றது வந்து இது வந்து ஒரு ஆர்கானிக் ப்ரொடெஸ்டா தான் நான் பார்க்கல. ஏதோ ஒண்ணு திடீர்னு ஏற்பட்ட மாதிரி ஒண்ணு பார்க்கல. இதுக்கு கணேஷ்குமார் சார் சொன்ன போல அட்லீஸ்ட் ஒரு 6 மாத காலமாக இதற்கு அவர்கள் வித்திட்டார்கள். ஆனால் நீங்க இப்போ நீங்க கேட்ட ஒரு முக்கியமான ஒரு கருத்து என்னடான்னா, இந்த ப்ரொடெஸ்ட் நீங்க எப்படி பாக்குறீங்க, இந்த ப்ரொடெஸ்ட் வந்து எப்படி இது அடுத்த கட்டத்துக்கு நகரும், இது இவ்வளவு தூரம் வெடிச்சிருக்கிறதுக்கான காரணங்கள் என்ன, அதுதானே சார் நீங்க கேட்க நினைக்கிறது?
ஆமா, கண்டிப்பா. ஏன் ஆமா, இது வந்து ஒரு சாதாரணமா ஒரு விஷயங்கள் நடக்க முடியாது இல்லையா? வந்து ஏதோ ஒரு சின்ன போராட்டம் மாதிரி நடக்கல, ஒட்டுமொத்த நாடே கொந்தளிக்கிற அளவுக்கான ஒரு போராட்டமா மாற்றப்பட்டிருக்கு. அப்ப நீங்க சொன்ன மாதிரி இது வந்து ஏதோ ஒரே நாள் ரெண்டு நாள் நடக்கக்கூடிய விஷயங்களா தெரியல, ஒரு தொடர்ச்சியான ஒரு மூவ்மெண்ட் அங்க உள்ள இருந்ததா, அதுக்கான காரணம் என்ன, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
எனக்கு ரெண்டு கட்டங்கள் இருக்கு சார் இதுக்கு. முதல் கட்டம், நேபாள் அரசு இதுக்கு எடுத்துக்கொண்ட அணுகுமுறை.
ரெண்டாவது, அந்த அமைப்புகள் எதையெல்லாம் தாக்கியுள்ளன? பார்லிமெண்ட் சார், யாராவது ஜனநாயகத்தை ஜென்சின்றது அவங்க நாங்க ஜனநாயகத்தை நம்புறோம்னு சொல்றவங்க அவங்க பாராளுமன்றத்தை எரிப்பாங்களா? சுப்ரீம் கோர்ட்டை எரிப்பாங்களா? அரசியல் தலைவர்களை தாக்குனாங்கன்னா அது வேற. கிட்டத்தட்ட ஆப்பிரிக்கால அரப் ஸ்பிரிங் மாதிரி இது சவுத் ஏசியா ஸ்பிரிங் மாதிரி ஒண்ணு நடத்திட்டு இருக்காங்க இங்க. இதுக்கு பணம் வந்து
ஆமா, இது வந்து அது ஒரு புதுவிதமா இருக்குல்ல. இப்ப தெற்குமான ஒரு போராட்ட முயற்சியே இல்லை, அதோட வடிவமே ஒரு புதிதா இருக்கு இல்லையா?
ட்ரெண்ட் பரிமாண வளர்ச்சின்னு சொல்லலாம். வடிவம் வந்து சேம் தான். ஸ்ரீலங்கால பிரசிடென்ஷியல் பேலஸ சாக் பண்ணாங்க, பங்களாதேஷ்ல பிரசிடென்ஷியல் பேலஸ சாக் பண்ணி ஷேக் ஹசீனாவோட தனிப்பட்ட அறையில் சென்று அவர்களின் உடைகளை எல்லாம் இன்னும் சொல்ல போனால் கொச்சையாக அவர்கள் வெளியே காட்டினார்கள், அவரை அசிங்கப்படுத்தும் வண்ணம். இன்று ஓலியோட மனைவியை கொன்றிருக்கிறார்கள். சில நேரங்களில் எனக்கு படுவது என்னவென்றால், இந்த கம்யூனிஸ்ட கட்சிகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் பேச்சில் வல்லவர், ஆட்சியில் மோசமானவர். அவர்களால் ஆட்சி புரியும் தன்மை இல்லை அவர்களுக்கு. அதுதான் இது 2008ல மன்னராட்சியை 2004ல பிரச்சனை பண்ணி நேபாளில வந்து தேர்தல் எடுத்துட்டு வந்துட்டு PK Dhumal ஆட்சியை கைப்பற்றி, அதுக்கப்புறம் 2008ல மன்னராட்சியை ஒழிச்சு திரிபுவன் பேலஸ்ல இருந்து மன்னரை துரத்தி அடிச்சு நேபாள இந்து நாடு என்ற ஒரு நிலையில் இருந்து அதை இல்லை என்று அறிவித்து, அது ஒரு செக்குலர் ஸ்டேட் என்று அறிவித்து, பாகிஸ்தானுக்கும் மற்ற அமைப்புகளுக்கும் கிறிஸ்துவ அமைப்புகளுக்கும் மதம் மாற்றுவதற்கு ஏதுவான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியது இந்த கம்யூனிஸ்ட் கட்சி தானே. இன்னைக்கு பசுபதிநாத் கோவிலை எரிக்கும் தன்மையுடன் யார் சென்றிருப்பார்கள்? ஒரு நேபாளி ஹிந்து ஆன ஒருத்தர் அதை அது முன்னெடுத்திருப்பாரா? நீங்க யோசிச்சு பாருங்க. எந்த நேபாளியும் பசுபதிநாத் கோவிலை வந்து அந்த சிலையை உடைக்கவோ அந்த கோவிலை எரிக்கவோ செல்ல மாட்டாங்க. அப்போ இதுக்கு பின்புலமா இருக்க ஒரு பௌத்த மதத்தை சேர்ந்தவர் காத்மண்டு மேயராக இருக்கிறார். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அங்க கிறிஸ்துவம் கடந்த ஒரு 15 ஆண்டுகளாக வளர்ந்துள்ளது, இஸ்லாம் வளர்ந்து கொண்டிருக்கிறது, இந்து அங்க வந்து மதம் மாற்றம் செய்தால் தடை என்று இருந்த காலகட்டம் போய் கம்யூனிஸ்டுகள் அதை விலக்கியதுடன் டெமோகிராபிக் சேஞ்ச் அப்படின்னுவாங்க. அதாவது அங்க இருக்கக்கூடிய கலாச்சார மாற்றங்கள் அந்த நாட்டை பெருமளவில் சேதப்படுத்தி உள்ளன இன்று. அதுக்கு வித்து வந்து கம்யூனிஸ்டுகள் போட்டதுதான். இன்று அவர்கள் தான் அதை அறுவடை செய்ய வேண்டும்.
பேசலாம் சார், தொடர்ந்து பேசலாம். கணேஷ்குமார் சார், இப்போ உங்ககிட்ட நான் கேட்கலாம் அப்படின்னு. இப்போ இதை ஒரு ரெண்டு ஆங்கிள் நிரஞ்சன் சார்னு சொன்ன மாதிரி ஒரு புவிசார் அரசியல் விஷயங்கள், அப்போ உள்நாட்டிலையுமே கூட வந்து ஒரு தொடர்ந்து வந்த ஒரு அரசு எப்படி இருந்துச்சு, அந்த அரசோடைய ஒரு அரசியல் கட்சி இல்லை அரசியல் சார்ந்த அங்கே நகர்வுகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்க்குறோம்.
இப்போ இது வந்து அடுத்த கட்டமா இது எப்படி போகும்னு பாக்குறீங்க? இப்போ இந்த மாதிரி ஏன்னா அப்படின்னா இப்போ பங்களாதேஷ்ல இதே மாதிரி ஒரு இது வந்துச்சு, இலங்கையில நல்ல வேலையா திரும்ப ஒரு தேர்தல் ஜனநாயக ரீதியாக ஒரு தேர்தல் நடந்து ஒரு புதிய அரசு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அந்த அரசு ஒரு விதமான புதிய முன்முயற்சிகளை எடுத்து அது வந்து அதுலேருந்து ஒரு சொல்யூஷனை நோக்கி நகருது. இப்போ பங்களாதேஷ் மாதிரி இந்த மாதிரி போகுமா, இல்லை நீங்க என்ன மாதிரி சொல்யூஷன் எப்படி இருக்கும், அதோட இது நேச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
முதல்ல ராணுவம் முழு கட்டுப்பாட்டை எடுத்து வரும், அதுதான் முதல்ல. ஏன்னா இது வந்து இப்போ மக்களாட்சி முறை போயிடுச்சு. இப்போ மக்களாட்சி முறையுடைய தத்துவத்தோடைய அது எது தலைமையகமோ பார்லிமெண்ட் கொளுத்தியாச்சு. ஸோ முக்கியமா வழிபாட்டு தலங்கள் கூட தாக்கப்பட்டிருக்குது. இது மக்கள் மெஜாரிட்டியா பண்ணாங்களா, இல்லை யாராவது சொல்லி பண்ணாங்களா, இல்லைன்னா இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் வெளியில இருந்து ட்ரெயின் பண்ணாங்களோ, அதெல்லாம் முடிஞ்சிச்சு.
அதுல நடந்துச்சு.
இப்போ அதை கண்ட்ரோல் எடுத்து முதல்ல அமைதி திரும்பணும். அமைதி திரும்பின பிறகு இப்போதைக்கு அடுத்த கட்டமா எப்படி போகும் அப்படின்னா, ஒண்ணு சைனா பக்கம் சாயிறாங்களா இல்ல மேற்கு உலக பக்கம் சாயிறாங்களா அப்படின்றது முதல் கட்டமா நம்மளுக்கு தெரிய வரும். ஆனா இது ரெண்டுமே இல்லாம ராணுவம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துட்டு வந்து நிரஞ்சன் சார் சொன்ன மாதிரி அது வந்து திருப்பி மன்னராட்சியை கொண்டு அதுதான் ரொம்ப நாளா அங்க இருக்க மக்கள் முக்கியமா இந்த மாணவர் புரட்சியோடைய ஆரம்பத்தின் வார்த்தை எப்படி இருந்ததுன்னா பிரிங் பேக் கிங் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ மக்களாட்சி தத்துவம் நாங்க ட்ரை பண்ணோம், ஃபெயில் ஆயிடுச்சு. ஸோ திருப்பி ராஜா அரசாங்கத்தை அரசவை வந்து எப்படி மாத்தணும்னா மன்னராட்சி முறையை கொண்டு வாங்க அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அது உண்மையிலேயே அது உண்மையான வார்த்தையா இருந்திருந்தா அது திருப்பி அதற்காக நகர்த்தும் பணின்னு தொடரும். அதுக்கப்புறமா இந்தியாவோடு முதல்ல அவங்க பேச்சுவார்த்தை நடத்தினா இப்போதைக்கு நேபாளுக்கு உதவி அப்படின்னு, அதாவது பூகம்பம் வந்தாலும் சரி, அந்த நாட்டுல வந்து மழை பெஞ்சாலும் சரி, எந்த பிரச்சனை வந்தாலும் இந்தியாவிலிருந்து தான் போகணும். ஓகேவா? வேற வழியே கிடையாது.
பூகோள ரீதியா அதை வேற யாராலையும் முடியாது அக்சஸ்.
அவங்க மாட்டிட்டாங்க. அதாவது பீஜிங்ல இருந்து ஒரு விஷயம் வரணும்னா லேட் ஆகும், வரவே முடியாதுலாம் கிடையாது. ரோடெல்லாம் போட்டிருக்காங்க, ஆனா அது வருவதற்கான சாத்தியக்கூறுகள் கம்மி. ஸோ அதனால அது ரூல்ட் அவுட். எல்லாத்தையுமே வந்து அமெரிக்கால இருந்து ஏர் டிராப் பண்ணுவாங்கன்னா அதுவும் முடியாது, ரெண்டுமே நடக்க போறது இல்லை. ஸோ அப்ப திருப்பி வந்து முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி இந்தியாவோடு ஒரு நல்ல உறவுகளை மேம்படுத்துவது மாத்திரம்தான் இப்போதைக்கு நேபாளுக்கு ஒரு நல்ல ஒரு காரணியா இருக்குமே தவிர, நேபாள் இந்த சிஸ்டம்ல இருந்து வெளில போகணும்னா, ஏன்னா இதை ட்ரை பண்ணிட்டாங்க இவங்க வந்து இந்தியாவிடம் வெளியே போய் முதல்ல வந்து மாவோ ஐடியாலஜியில போனாங்க. கம்யூனிஸ்டோட ஐடியாலஜி இனி வரைக்கும் ஃபெயிலியர். சைனாவே கம்யூனிஸ்ட் பேரளவு தான் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனான்னு இருக்கே தவிர அங்க பெரும்பணக்காரர்கள் ஜாஸ்தியா இருக்காங்க. அமெரிக்காவுக்கு ஈக்குவலா, இன்ஃபேக்ட் அமெரிக்காவோட அதிகமான பெரும் பணக்காரர்கள் சைனாவில் இருக்கிறார்கள் அப்படின்னு தான் பார்க்க முடியும். அப்ப கம்யூனிஸ்ட்ன்ற பேர் மாத்திரம் தான் அவங்க வச்சிருக்காங்களே தவிர கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி கிடையாது. ஸோ அந்த ஐடியாலஜியை கொண்டு வந்து நீங்க ஒரு நாட்டை நடத்துவீங்கன்னா உலகம் முழுக்க தோல்வி அடைந்த ஒரு ஐடியாலஜியை கொண்டு வந்து நீங்க வந்து ஒரு நாட்டை கட்டமைச்சீங்கன்னா என்ன ஆகுன்றது ஐடியா அந்த டெஸ்ட் பண்ணிடுறாங்க.
இல்ல அது ரெண்டு விதமா பார்த்தேன். அதுலயே ஒரு ஸ்பிளிட் வந்து அதுல மாவோயிஸ்ட் பார்ட்டி வந்து வெவ்வேறு விதமான
அதான் முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ அது ஒர்க் அவுட் ஆக போறது இல்லை. மக்களாட்சி, அதாவது மேற்குலகம் சொல்கின்ற மக்களாட்சி தத்துவமும் நேபாளில் எடுபடலை, அது ஒர்க் அவுட் ஆகலன்னு தெரிஞ்சிச்சு. சைனாவுடைய மாவோயிஸ்ட் அந்த இதெல்லாம் அதுவும் ஒர்க் ஆகல, கம்யூனிசம் ஒர்க் ஆகல. ஸோ அப்ப எப்படி முன்னாடி இருந்தோமோ அப்படியே போறதா நல்லது அப்படின்ற ஒரு முடிவுக்கு நேபாள் மக்களும் நேபாள அடுத்து வரக்கூடிய ஆட்சியாளர்களும் முடிவு பண்ணாங்கன்னா நேபாள் அதாவது ஒரு நல்ல வழியில போகும். இல்ல திருப்பி வந்து ஒரு பப்பட்டை கொண்டு வந்து உட்கார வைக்க போறாங்க, இப்ப என்ன பங்களாதேஷ்ல பண்ண மாதிரி அப்படின்னா பாகிஸ்தான்ல பண்ண மாதிரி. ஷபாஸ் ஷெரீப் is puppet. ஏன்னா இந்த அரசாங்கம் இப்ப பாகிஸ்தான் அமைச்சிருக்கிறது அந்த எலெக்ஷனே ஒரு ரிக்டு எலெக்ஷன். ஏன்னா இம்ரான் கான் ஜெயிச்ச எலெக்ஷன் அந்த நாட்டு மக்கள் சொல்றாங்க. ஏன்னா அந்த மக்கள் வந்து ஓட்டு போட்டது யாருக்குன்னா இம்ரான் கானுக்கு, ஆனா ஜெயிச்சதுன்னு அறிவிக்கப்பட்டது ஷபாஸ் ஷெரீஃப்க்கு. சோ அப்படிதான் பார்க்கணும். அதுக்கு ஆக்சுவலா ஆட்சி யார் பண்றான்னா அசிம் முனீர் ஆட்சி பண்றாரு. ஏன்னா ஷபாஸ் ஷெரீப் வாய் முட்டு இந்த SCO சமிட்ல உட்கார்ந்து இருக்காரு, ஒரு வார்த்தை கூட பேசல. ஆனா அசிம் முனீர் அமெரிக்கா மண்ணில் போய் இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாத குழுவோட தலைவன் எப்படி பேசணும் அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு.
இல்லையே ஒரு பிம்பமான ஒரு ஆட்சி நடக்கும் அப்படின்னா நடக்கும்.
சோ ஆட்சியை தான் நடத்திட்டு இருக்காங்க. சோ அந்த மாதிரி ஒரு ஆட்சியை நேபாளில் கொண்டு வந்தால் நேபாள் தாங்காது, நேபாள் வந்து திருப்பி அதல பாதாளத்தில் விழும் அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன்.
ஏன் அப்படின்னா இப்ப நம்ம பாகிஸ்தான்ல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு மிலிட்ரி வந்து ஒரு அப்பர் ஹேண்ட் எடுக்கிறதும், மிலிட்ரிக்கு சார்பா அரசியல் சார்பான அதாவது இராணுவத்துக்கு சார்பான ஒரு நிர்வாகம் தான் இப்போ நடந்துட பார்க்குறோம். நேபாள பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படி பார்க்கறது இல்லையா? அப்போ வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் இல்லைன்னா ஒரு வேற ஒரு நாடு வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? இல்லை ராணுவம் வந்து ஒரு அப்பர் ஹேண்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கா?
ராணுவம் தான் அப்புறம் எடுக்க முடியும் இப்போதைக்கு. நேபாள் வந்து இப்ப தாங்கணும்னா, நேபாளில் இருக்கக்கூடிய மக்களுடைய நல்லது நடக்கணும்னா ராணுவம் தான் எடுக்கணும். நீங்க பாகிஸ்தானோட நேபாள நான் கம்பேர் பண்ணுவேன். ஏன்னா பாகிஸ்தான் வந்து ராணுவத்திற்காகவே கட்டமைக்கப்பட்ட ஒரு நாடு. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் மக்களாட்சி தத்துவன்றது ஒரு சும்மாவுக்கு தான் இருக்குமே தவிர ராணுவம் தான் ஃபுல் கண்ட்ரோல். ஸோ அதாவது இன்ஃபேக்ட் சொல்லணும்னா ISI தான் ஃபுல் கண்ட்ரோல். ISI கீழே ராணுவம், ராணுவத்துக்கு கீழே பார்லிமெண்ட், பார்லிமெண்ட்ல கீழே வந்து பிரைம் மினிஸ்டர், இப்படிதான் இருக்கும். ஸோ இந்த ஆர்டர்ல தான் அவங்களோட கட்டமைப்பே இருக்கு. அப்படின்னும் போது பாகிஸ்தானை வந்து நம்ம நேபாளோட ஒப்பிட வேண்டாம். ஆனா நேபாளுக்கு ஒரு அமைதி வேணும்னா கண்டிப்பா ராணுவம் முழு கட்டுப்பாட்டை எடுத்து இந்த போராட்டம் முதல்ல இந்த வந்து ரைட்டிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கும்போது. வெளியில இருந்து இந்த நியூஸ் எல்லாம் சொல்லும் போது பாத்தியா நாங்க வந்து ஜெயிச்சிட்டோம்னு. பங்களாதேஷ் எப்படி அன்னைக்கு ஜெயிச்சு அதுக்கப்புறம் தோத்துதோ, இன்னைக்கு தோத்துன்னு தான் இருக்காங்க பங்களாதேஷ். ரொம்ப பெருசா வெற்றி எல்லாம் சொல்ல முடியாது,
ஆமா, ஏன்னா இப்ப அடுத்த what next அப்படிங்கிற போது அவர் பெரிய இப்ப போராட்டம் முடிஞ்சிடும்,
கிடையாது. அதே மாதிரி எலெக்ஷனும் கிடையாது. ஸோ எலெக்ஷனு இப்போ கண்டக்ட் பண்ண போறதுல கண்டக்ட் பண்ணாலுமே அந்த பப்பட்டு தோத்து தான் போவார்.
பண்ண முடியாது.
அதே மாதிரிதான் இப்ப நீங்க முதல்ல இதை யார் நடத்துனாங்களோ அது எந்த பக்கம் இருந்தாலுமே அவங்க முதல்ல ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்றத நம்ம பாக்குறேன். நான் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம்ன்ற ஒரு சைடே எடுக்கல. நீங்க ஜென்ரலா எடுத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து it has a sea route. நேபாளுக்கு அந்த சீ ரூட் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கூட இந்தியா பிளாக்கேட் போட முடியும், அது வேற விஷயம். இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஆக்சஸ் வந்து சி ஆக்சஸ் உங்களுக்கு இருக்கு பாகிஸ்தான். அதே பாகிஸ்தானையோ பங்களாதேஷையோ ரிப்பீட் பண்ண முடியாது நேபாளில். ஏன்னா இந்தியா நினைச்சதுன்னா ஒரு நிமிஷத்துல முடிச்சிருவாங்க. ஸோ அது கதையே வேற. அதுல இப்ப பாகிஸ்தானையே ரிப்ளிகேட் பண்ண முடியாது, பங்களாதேஷையும் ரிப்ளிகேட் பண்ண அந்த இடத்துல வந்து ரிப்பீட் பண்ண முடியாது. ஸோ அப்போ வந்து ஒரே வழி வந்து என்னன்னா ராணுவம் முழு கட்டுப்பாட்டை எடுத்து அடுத்தது என்ன, அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு இப்ப யோசிச்சாங்கன்னா ஓகே. பங்களாதேஷ் மாதிரி உள்ள போயிட்டு, பாகிஸ்தான் மாதிரி உள்ள போயிட்டு அதுக்கப்புறமா திருப்பி ஒரு எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணுவேன்னாங்கன்னா நேபாள் மக்கள் இதை விட பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கும் பிற்காலத்தில்.
நன்றி சார், நன்றி. நிரஞ்சன் சார், ஒரு நம்ம இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். நீங்கள் ஒரு பாதுகாப்புத்துறை சார்ந்த பல விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து ஆய்வு செய்யறதுனால ஒரு நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக அந்த விஷயங்களை சொல்லலாம். இப்போ அங்கே நேபாள் இராணுவத்தோட இது எப்படி போகும்? ஏன் அப்படின்னா நம்ம பாகிஸ்தானை பார்த்துருக்கோம், அது மாதிரியான ஒரு நாடு இது வரைக்கும் இல்லை. அது நேபாளில் இப்போ வந்து ஒரு இராணுவத்தோடைய கட்டுப்பாட்டில் தான் இப்போ நாடு இருக்குது. இப்போ நம்ம நேரடியாக பார்த்தா எந்த ஆட்சியாளர்களும் இல்லை, எந்த ஒரு ஜனநாயக ஒரு ஆட்சியும் இல்லை, நேரடியாக இராணுவத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஸோ அது இனிமே எப்படி போகும்? நேபாள் இராணுவத்தோட இதில் ரோல் இதில் என்ன மாதிரி இருக்கும்? அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அடிப்படையா கணேஷ்குமார் சார் சொன்னதுக்கு நான் ஒரே ஒரு கருத்து சொல்லிக்கிறேன். எல்லா நாடுகளுக்கும் ராணுவம் ஒன்று, ஒரு ராணுவத்துக்கே ஒரு நாடு என்று ஒன்று இருக்குவதென்றால் அது பாகிஸ்தான். சோ பாகிஸ்தான் கூட உலகத்தை எந்த நாட்டையும் நம்ம ஒப்பிட முடியாது. அது ஒரு ஸ்பெஷல் கேஸ். அது அதற்கப்புறம் இன்ஃபேக்ட் இப்போ நேபாள பத்தி நம்ம பேச வர்றதுனால நான் உங்களுக்கு அடிப்படையா ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேன். நேபாளோட ராணுவ தளபதி இந்திய ராணுவத்தின் கௌரவ தளபதி, இந்திய ராணுவத்தின் ராணுவ தளபதி நேபாள் ராணுவத்தின் கௌரவ தளபதி. இது இந்தியாவுக்கும் நேபாளுக்கும் உள்ள உடன்படிக்கை. நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. அங்க ராணுவ தளபதியை யார் சார்ஜ் எடுக்கிறாங்களோ அவங்கள இந்தியாவுக்கும் ராணுவ தளபதியை அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. பிரசிடென்ட் கிட்ட வந்து அவங்க அந்த அந்த இந்தியன் யூனிஃபார்ம்ல அந்த பேட்ஜை வந்து இன்சிக்னியா அவங்க போடுவாங்க அவங்களுக்கு. They become the general of Indian army. அதே மாதிரி இந்திய ஜெனரல் வந்து நேபாளத்துக்கும் ராணுவ தளபதி ஆவார். ரெண்டாவது, கூர்கா ரெஜிமெண்ட் அப்படின்னு இந்தியாலையும் இருக்கு, நேபாளிலையும் இருக்கு. நிறைய கூர்காக்கள் இந்தியாவில சர்வ் பண்ண, ராணுவத்தில் சர்வ் பண்ண கூர்காக்கள் இன்னும் நேபாளில் மக்களாக வசிக்கிறார்கள், மக்களுடன் வசிக்கிறார்கள். இங்க சர்வ் பண்ணிட்டு போயிட்டு அங்க போயிட்டு அவங்க போயிட்டு திருப்பி அங்க செட்டில் ஆகிறது உண்டு. அவங்க இந்தியன் ஆர்மி பென்ஷன் வாங்குறது உண்டு. அவங்க இந்தியாவுக்கான நிலைப்பாடை அவர்கள் எடுக்க மாட்டார்கள். சோ இது இந்திய ராணுவத்துக்கும் நேபாள் ராணுவத்துக்கும் உள்ள ஒரு பந்தம், பிணைப்பு, ஒரு சகோதர பிணைப்பு. இதை பாகிஸ்தானோடவோ பங்களாதேஷோடவோ நாம் ஒப்பிட முடியாது. இது ஒரு ஸ்பெஷல் பாண்டிங். இந்த கட்டத்தில் நேபாள் ராணுவம் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது ஒரு கோஆர்டினேட்டட் மூவ் ஆகுது, அதாவது ஒரு ஒருங்கிணைந்த ஒரு ஆக்ஷன் பிளானோட தான் அவங்க முன் செல்வார்கள். ரெண்டாவது, இந்திய அரசாங்கமானது, இந்திய மற்ற ஸ்தாபனங்கள், அமைப்புகள் எல்லாமே வந்து அவர்கள் மன்னராட்சியை திரும்ப எடுத்துட்டு வருவதற்குத்தான் அவர்கள் நினைப்பார்கள். கம்யூனிசம் சூட்டாகவில்லை, அந்த நாட்டுக்கு சரிப்படவில்லை என்று அந்த மக்களே இந்தியா எடுத்ததால் இது அந்த அப்பேற்பட்ட ஆட்சியாளர்களையும் அகற்றுவதற்கு ஒரு ஏதுவான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ராணுவம் அந்த காலத்தில் 2004 மக்களின் எதிர்ப்பு காரணமாக பின் சென்றது, பின்வாங்கியது. இப்பொழுது ராணுவம் தான் அங்கே இருக்கும் ஒரே அமைப்பு. பாராளுமன்றம் இல்லை, நீதிமன்றம் இல்லை, மற்ற எந்த அமைப்புகளும் இல்லை. இருக்கும் ஒரே அமைப்பு, நிலையான அமைப்பு, ஒரு நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரே அமைப்பு ராணுவம் என்பதால் அந்த ராணுவ அமைப்புக்கும் இந்தியாவுக்கும் நெருக்கமான உறவு இருக்குவது என்றதால் இந்தியா என்ன நினைக்கிறதோ அதை நேபாள ராணுவமும் நினைக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
நன்றி சார். நன்றி சார், நன்றி நன்றி. முடிச்சுக்கலாம். நேரம் காலம் கருதி நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நன்றி சார், நன்றி.
பரவாயில்ல சார்.
நன்றி நேயர்களே. அரங்கிற்கு வந்திருந்து கருத்துக்களை கூறிய இரு கருத்துரையாளர்களுக்கும் நன்றி, பார்த்த உங்களுக்கும் நன்றி. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை வணக்கம் நேயர்களே.
ஜெயந்த்.
ஜெய்.